இப்போ நிறைய பழமொழிகள் இருக்கு. நீங்க விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பரணி தரணி ஆளும். பொதுவாக பரணி வந்து 100 பேருக்கு சாப்பாடு போடணும்னு நினைக்கக்கூடிய நட்சத்திரம். அதே ஒரு பரணியில வந்து ஒரு பெண் பிறந்திருக்காங்கன்னு வச்சுங்களேன்.
ரோகிணியில பிறந்தா மாமனுக்கு ரோதனை.
அதனால இப்ப ரோகிணியில பிறந்தவங்க எல்லாம் கேட்பாங்க, ரோகிணியில குழந்தை பிறந்துட்டு ஐயோ மாமனுக்கு ஆகாதா. அப்ப அந்த ரோகிணியில ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தை வந்து உண்மையான காரணம் வந்து எட்டாவதா பிறந்து அப்படி ரோகிணியில பிறந்தா
விசாகம் வந்து இளைய மைத்துனருக்கு ஆகாதுன்னு ஒரு பழமொழி இருக்கு.
நான் வந்து ஒரு 100 விசாகத்துல பிறந்த பெண்ணோட ஜாதகத்தை எடுத்து அனலைஸ் பண்ணி பார்க்குறேன். இந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குற இடத்துல மாப்பிள்ளைக்கு தம்பி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொதுவாக விசாகத்துல பிறந்த பெண்கள் வந்து தன்னோட வயசு 10 வயசு கம்மியாக உள்ளவங்களுக்கும் சொல்லிக் கொடுப்பாங்க, 10 வயசு அதிகமாக உள்ளவங்களுக்கும் டீச் பண்ணுவாங்க. குழந்தைகள் இருப்பாங்க, சின்ன சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கும்போது பின்னாடி வந்து ஒரு புரிதல் இல்லாத ஒரு பிரச்சனை வரும். அதுக்காக தான்
கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா மூத்த மைத்துனருக்கு ஆகாது.
அது உண்மைதான். இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம அமெரிக்கா முன்னாள் ஜனாதிபதி கிளின்டன், அவங்க ஒய்ஃபு ஹிலாரி கிளின்டன் வந்து கேட்டை சம்மந்தப்பட்டு அவங்க ஜாதகம் அமைச்சிருக்கு. அவங்க வந்து ஒரு இக்கட்டான நிலையில
மூலத்துல பிறந்தா மாமனாருக்கு ஆகாது.
மூல நட்சத்திரத்துல பிறந்த பெண்கள் வந்து எப்படி அப்படின்னா, நிறைய பெண்களோட பிரச்சனை வந்து தன் உணர்வுகளை முழுமையா வெளிப்படுத்த முடியாம இருப்பாங்க, வெளிப்படுத்த மாட்டாங்க. இப்ப இந்த இடத்துல மாமனார் ஏன் ஆகாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த தோஷங்கள் எல்லாமே பெண்கள் அடிப்படையில தான் சொல்லப்பட்டிருக்குது. ஏன் பெண்கள் அடிப்படையா வச்சு சொல்லியிருக்காங்க? பெண்கள் தான் ஒரு வீட்டோடைய கண்கள். அந்த பெண்கள் வந்து ஆயிலத்துல பிறந்த பெண்ணா இருக்கட்டும் சரி, விசாகத்துல பிறந்த பெண்ணா சரி, கேட்டையில பிறந்த பெண்ணா இருக்கட்டும் சரி, மூலத்துல பிறந்த பெண்ணா இருக்கட்டும் சரி, அவங்க எல்லாம் சந்தோஷமா.
சுகமே சொல்ல வெற்றி.
வணக்கம்ண்ணா.
ஃபஸ்ட்டு நம்ம இன்டர்வியூ பண்ணுறப்போ நீங்கள் ஒரு பழமொழி சொன்னீங்க. அதாவது வந்து மருத்துவர் கையை பிடிச்சி பார்ப்பார், ஜோதிடர் காலை பிடிச்சி பார்ப்பார்.
ம், நிச்சயமா நிச்சயமா.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நட்சத்திரத்துக்கு 4 பாதம் இருக்குது.
சரிங்க.
அந்த பாதத்தை பிடிச்சி பார்க்கறதுனால அந்த பழமொழி வந்துச்சு.
ஆமாம் ஆமாம், எந்த பாதத்தில் இருக்கு? ம்,
எந்த பாதத்தில் இருக்குன்னு பார்த்ததுனால அந்த பழமொழி வந்துச்சுன்னு சொன்னீங்க.
நிச்சயமா நிச்சயமா.
இப்போ நிறைய பழமொழிகள் இருக்குது.
சரிங்க.
அதை நம்ம வாழ்வியலோடு சம்மந்தப்படுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
நிச்சயமா
அந்த ஒவ்வொரு பழமொழிக்கும் நீங்கள் விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. நிச்சயமா ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
ம்.
இப்போ நம்ம முன்னோர்கள் வந்து மிகப்பெரிய அறிவாளிகள்ண்ணா.
உண்மை.
அதாவது சும்மா சாதாரண சொல்லி வைக்கிற ஒரு விஷயம் ஒன்று, ரெண்டாவது வந்து பழமொழிகளோட சேர்த்து சொல்லி வைக்கிறது, அது மனசுல பதியும்.
ம். ம்.
எப்போ எதுக்கு எடுத்தாலும் பழமொழி நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க.
ம்.
அதாவது இந்த கிரகங்களே வந்து சனி பகவான் வந்து பழமொழி சொல்ற கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த பூச அனுசம் உத்திரட்டாதியில பிறந்தவங்க, சனிக்கிழமை பிறந்தவங்க, இவங்கெல்லாம் பழமொழிகள் விரும்புவாங்க, பழமொழிகளே சொல்லுவாங்க.
ம்.
அடிக்கடி சின்ன சின்ன விஷயத்தை கூட பழமொழி சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்படி வந்து ஜோதிடத்துக்கு நம்ம முன்னோர்கள் பழமொழி சொல்லி வச்சிருக்காங்க.
ம்.
பரணி தரணி ஆளும்.
அதைத்தான் முதல்ல கேட்கணும்னு நினச்சேன். பரணி தரணி ஆளுன்றாங்களே, பரணியில் பிறந்தவங்களும் தரணி ஆண்டுருவாங்களா?
ஆமா ஆமா. இது வந்து எப்படி என்ன விஷயம், உண்மையான விஷயங்கள் ஒன்று இருக்குல்ல. நம்ம எப்போதுமே உண்மையை சொல்றதெல்லாம் நம்ம வந்து எனக்கு ஆர்வம் அதிகம், சந்தோஷம் அதுல.
ம். ம்.
நீங்களும் அப்படிதான் சொல்லியிருப்பீங்க.
ம்.
நம்ம வந்து எது உண்மையோ அதை சொல்லுங்க வெற்றி இந்த உலகத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அது அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பரணி தரணியாலும் அப்படின்னா பொதுவாக பரணிக்குன்னு ஒரு கேரக்டர் விசேஷங்கள் இருக்குது. ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு குணங்கள் இருக்குது. இப்போ பரணியில வந்து ஒரு ஆண் பிறந்தாங்கன்னு வச்சுங்களேன். ஆண் பிறந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கீழே ஒர்க் பண்றாங்கல்ல, அவங்கள வந்து அன்பா பேசி அரவணைச்சு அவங்க சொல் பேச்சு கேட்க வச்சுருவாங்க.
ம்.
அதே மாதிரியே இவங்களுடைய பேச்சை அவங்களுக்கு மேலே உள்ளவங்களும் இவங்க பேச்சை கேட்டு நடப்பாங்க, முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்ப கீழே உள்ள ஆளும் இவங்க பேச்சை கேட்கறாங்க, மேலே உள்ள ஆளும் இவங்க பேச்சை கேட்கறாங்க. அப்ப ராஜா தானே, இயல்பு ராஜா தானே.
ம். ம்.
ராஜானா நாட்டுக்கு தான் ராஜா ஆக கிடையாது, அவங்க இருக்கு அவங்க உலகத்தை அவங்க ராஜா.
ம். அவங்க உலகத்துக்கு அவங்க ராஜா. ம்.
அப்படிதான் அவங்களோட செயல்பாடு இருக்கும்.
ம்.
இது வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. பொதுவாக பரணி வந்து 100 பேருக்கு சாப்பாடு போடணும்னு நினைக்கக்கூடிய நட்சத்திரம்.
ம். ம்.
ஆனா இயல்பா ஒரு வந்து ஒரு சைக்காலஜி என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் சந்தோஷமா இருந்தாதான் அதெல்லாம் நடக்கும்.
ம்.
எந்த ஒரு விஷயமும் நம்ம ஆசைப்படுற விஷயங்கள் வந்து செயல் வடிவத்துக்கு வரணும் அப்படின்னா அந்த மனிதன் சந்தோஷமா இருக்கணும்.
ம்.
அப்போ பரணிங்கிறது பொதுவா வந்து நல்ல துணை அமைஞ்சிட்டு அப்படின்னா எல்லாத்துலயுமே அவங்க சூப்பரா வெற்றியாளராக வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம். ம்.
அதே ஒரு பரணியில வந்து ஒரு பெண் பிறந்திருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து அப்பாவுக்கு நல்லா சாப்பாடு போடணும், அல்லது தம்பி அண்ணனுக்கு சாப்பாடு போடணும், அடுத்தது வீட்டுக்காரவங்களுக்கு சாப்பாடு அதாவது கணவனுக்கு சாப்பாடு போடணும், அதே மாதிரி குழந்தைக்கு சாப்பாடு போடணும். இதெல்லாம் செய்வாங்க.
ம்.
இதெல்லாம் அழகா செய்யும் போது அவங்களுக்குன்னு அந்த சாப்பாடு போடுற தன்மை இருக்குல்ல, அது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய உத்தியோகத்தையும் சுதந்திரத்தையும் கொடுக்கும்.
ம். ம்.
அப்ப அந்த பெண் வந்து சுதந்திரமா இருக்கும்போது அவங்களும் வந்து மிகப்பெரிய எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு அதிகாரமிக்க ஒரு பெண்ணா வந்து உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண் வந்து ஒரு 1000 பேரை வழிநடத்தக்கூடிய ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க.
ம்.
அவங்க வீட்டுக்காரர் நல்லா சப்போர்ட் பண்றாங்க.
ம்.
அவங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா கலகலன்னு இருப்பாங்க. பரணியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெல்லிய புன்னகை முகத்துல இருந்துட்டு இருக்கும்.
ம்.
பரணி பெண்ணு பார்த்தீங்கன்னா முகத்துல ஒரு புன்னகை இருக்கும், வசீகர புன்னகை இருக்கும்.
ம்.
ஒரு டியூப்லைட் மாதிரியே, ஒரு டியூப்லைட் வந்து அந்த இடத்துல ஒரு வெளிச்சம் அப்படி பறந்து பாருங்க, அப்படி முகத்துல ஒரு வெளிச்சம் இருக்கும்.
ம்.
ஏன்னா விசாரிச்சு பாருங்க, கரெக்டா இருக்கும் எல்லா விஷயமும்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஏன்னா அப்படி ஒரு சப்போர்ட் பண்ணும்போது அந்த பொண்ணு வந்து 1000 பேரை கட்டி ஆள்ற அளவுக்கு அந்த கெப்பாசிட்டியோட செயல்படுறாங்க, பக்காவா நடத்துறாங்க அந்த கம்பெனியை.
அதனால தான் பரணி தரணி ஆளும் இருக்காங்க.
பரணி தண்ணியாலும் அப்படிங்கிறது தான் உண்மையான பழமொழி.
ஆ. நிச்சயமா.
அதாவது அவங்க கீழே உள்ளவங்க பேச்சு கேட்கறாங்க, மேலே உள்ளவங்க பேச்சு கேட்கறாங்க. அப்ப ராஜா தானே, அதுதான் சொல்லியிருக்காங்க.
ராஜா. நிச்சயமா. அடுத்து ஒரு பழமொழி இருக்கு ரிஷபத்தில், ரோகிணியில பிறந்தா மாமனுக்கு ரோதனை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு.
சரிங்க சரிங்க சரிங்க. ஆமா நிச்சயமா.
அது உண்மையா?
அதாவதுங்க, கிருஷ்ணர் வந்து பிறந்த நட்சத்திரம் ரோகிணி. அவர் வந்து அவங்க மாமா கம்சனை அழைக்கிறதுக்காக பிறந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ ரோகிணியில பிறந்தவங்க எல்லாம் கேட்பாங்க, ரோகிணியில குழந்தை பிறந்துட்டு ஐயோ மாமனுக்கு ஆகாதா இல்லைங்க, அவங்க அம்மா கேட்பாங்க, என் தம்பி இருந்தா அண்ணன் இருந்தா அண்ணனுக்கு ஆகாதா தம்பிக்கு இருந்தா கேட்பாங்க. நான் அவங்கள்ட்ட சொல்ற விஷயங்கள் எப்படிதான் என்னன்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் குண விசேஷங்கள் இதுலயும் இருக்குது. அப்ப அந்த ரோகிணியில ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தை வந்து ஏதாச்சும் ஒரு கலைத்துறையில வருவாங்க. இசையோ ஓவியமோ நடனோ பாட்டோ அவங்களுக்கு அழகா வரும். அவங்க வண்டி ஓட்டினாலும் அழகா ஓட்டுவாங்க. அவங்க வண்டி ஓட்டுறதுலயும் ஆர்வம் இருக்கும். வாகனம் சார்ந்த கல்வியெல்லாம் அவங்களுக்கு சூப்பராக கை கொடுக்கும். இதுல பிறந்தவர் தான் இளையராஜா, கொஞ்சம் வாலி, அவங்கெல்லாம் வந்து இதுல பிறந்தவங்க. அவங்கெல்லாம் அந்த துறையில அவங்க தான் டாப்பு.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான நட்சத்திரம். ஏன்னா இந்த உலகத்துக்கே உபதேசம் பண்ணக்கூடிய கீதாச்சாரத்தை கொடுத்தவர் தான் கிருஷ்ணர், அதுல பிறந்தவர்.
ம்.
இவ்வளவு நல்ல விஷயங்கள் அதுல இருக்குது.
இது வந்து மாமனுக்கு ஆகாதுன்னா அவர் வந்து எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் ஆகாதுன்னு சொல்ல போறாங்க. ரோகிணியில பிறந்துட்டாரு.
ம்.
ஆனா அவர் பிறந்தது 8வது பிரபு, 8வதா பிறந்தாரு.
ஆமா, 7 குழந்தைகளை கொண்டு வர்றாரு, 8வதா அவர் பிறக்கிறாரு.
ஆமா, 8வதா பிறந்தாரு.
ம்.
உங்க குழந்தை ரோகிணியில பிறந்து 8வதா பிறந்தா மட்டும்தான் மாமனுக்கு ஆகாது.
ம்.
புரியுதுங்களா? இதுதான் உண்மை.
அப்படி எடுத்துக்கலாம். ஆனா ரோஹிணில பிறந்த மாமனுக்காக கணக்கு இல்லை, 8வதா பிறந்திருக்கா அப்படின்னா வேணா நினைச்சுக்கங்கன்றீங்க.
ஆமா ஆமா.
ம்.
சில பேர் வந்து ரோகிணியில குழந்தை பிறந்திருக்கும், அவங்க மாமனுக்கு ஆகாம இருக்கும். ஆகானா இந்த ஜாதகம் கிடையாது, அவருடைய மாமா ஜாதகத்துல சரியில்லாம இருக்கும்.
ம். ம்.
அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துல எல்லா நட்சத்திரத்திலையுமே மாமனுக்கு ஆகாமலாம் இருக்குது.
ம்.
அதனால இதை மட்டும் நம்ம காரணம் எடுத்துக்க கூடாது.
ம்.
உண்மையான காரணம் வந்து 8வதா பிறந்து அப்படி ரோகிணியில பிறந்தா ஒருவேளை மாமனா பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால இது வந்து உண்மையான அர்த்தங்கள் வந்து எப்படின்னா பாதிக்காது. இதனால வந்து மாமனுக்கு பாதிப்பு உண்டாகாதுங்கிறத என்னோட அனுபவம். நிறைய பேர் சொல்லியிருக்கேன். ஆமா சார், கரெக்டு சார் அப்படின்னு சொல்லி மாமா அற்புதமா உதவி செஞ்சு நல்ல நிலையில இருக்கிற மாமா எத்தனையோ பேர் இருக்காங்க.
ம்.
ரோகிணியில பிறந்த குழந்தைகளுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்காங்க, வழிகாட்டக்கூடிய இடத்துல இருக்காங்க.
ம். ம். ம்.
அதனால வந்து பழமொழிகள் உண்மையான என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும்.
அதனாலதான் டாபிக் எடுக்கிற காரணம் அது. ஜோதிட பழமொழிகளும் வாழ்வியெல்லாம் அவங்க கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி வச்சு தான் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
சரிங்க. நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. எத்தனை பேருக்கு சார் குழப்பம்?
கடகத்துல இருக்க ஆயிலியம் மாமியாருக்கு ஆகாதுன்றாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
இது ஒரு பழமொழி தான். இதுக்கு உண்மையான விளக்கம் என்ன?
அதாவதுங்க உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பெண்கள் வந்து இந்த ஆயிலையும் வந்து மாமியார் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நல்ல நல்ல வரன்கள்லாம் தட்டி போகுது. அவங்களும் வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. பொண்ணு வந்து நல்ல அறிவாக இருக்கும், ஆனால் வேணாம்னு சொல்லிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வந்து பேங்க்ல வேலை பார்க்குறாங்க. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள். பேங்க்ல வேலை பார்க்குறாங்க. நல்ல அறிவாளி, நல்ல வசீகரம், அழகு எல்லாமே அவங்கள்ட்ட இருக்குது. அவங்களுக்கு வயசு வந்து 33 ஆயிடுச்சு. ஏங்க மேரேஜ் லேட்டு அப்படின்னு கேட்கும்போது இந்த ஆயிலை நட்சத்திரனால வந்து பொருத்தலைன்னு சொல்லிடுறாங்க. ஒன்று மாமியார் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, வீட்லையும் சொல்கிறாங்க, இல்லை நம்ம ஓகே சொன்னால் அவங்க வீட்டில் அப்படி சொல்லிடுறாங்க. இப்படியெல்லாம் வந்து சொன்னாங்க. அவங்களுக்காக நான் ஒரு விஷயத்த நான் இப்போ சொன்னேன் அவங்களுக்கு. எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம நேர்களுக்கும் அதை சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னா, ஒரு ஆயில்யத்தில் ஒரு பிறந்த ஒரு பெண் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஃபர்ஸ்ட் அவங்களுடைய குணங்கள் வந்து வாத்தியா இருக்கணும். எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு திறமை உள்ள பெண். எழுதி வைக்காமலே கணக்கு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க சமையல் பண்ணால் அவங்க சமையல் எல்லாருக்குமே பிடிச்சி போகும். புரியுதுங்களா? அவ்வளவு ஒரு திறமை அறிவு உள்ள பெண். நிறைய பேர் டீச்சராகவோ அட்வைசராகவோ 10 பேருக்கு கேப்டனாகவோ 1000 பேருக்கு கேப்டனாகவோ இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு திறமை இருக்குது. இன்னும் கூட கூடுதலாக ஒரு சொல்லலாம், ஆயிலத்தில் பிறந்தோட பெண்களோட பேச்சை ஒருத்தன் கேட்காம போனாங்கன்னா அவங்களுக்கு சரி நேரம் சரியில்லைன்னு அர்த்தம். அவங்க பேச்சு கேட்டு நடந்தால் அற்புதமான வாழ்க்கை அமையும். அப்படி இல்லைன்னா அதுல இருக்குது. ஏன்னா அது ஆதிசேஷன் பெருமாளோட நட்சத்திரம். ஆதிசேஷன் பெருமாளோட நட்சத்திரம். அது சுருண்டு கிடக்கும் பாம்பு. இந்த குண்டலி சக்தின்னு சித்தர்கள்லாம் சொல்றாங்கல்ல, அந்த குண்டல் சக்தி வந்து சொல்லக்கூடிய நட்சத்திரம் ஆயிலியம் தான்.
ம். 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 ம்.
அவங்கெல்லாம் வந்து யோகா தியானம் பண்ணாங்க அப்படின்னா இந்த குண்டலி சக்திங்கிற, அதாவது குண்டலி ஒன்றும் இல்லை, விழிப்பா இருக்கிறது.
ம்.
எப்போதும் விழிப்பா இருந்தா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். அதுதான் குண்டலி சொல்லுது. அப்ப அந்த அளவுக்கு சக்தி படைச்ச ஒரு பெண். அப்ப இது வந்து மாமியாருக்கு ஏன் ஆகாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஆகாதுன்னு வந்து கிடையாது, அதாவது இறந்துருவாங்க அப்படிலாம் கிடையாதுங்க.
மருமக அறிவா இருந்தா மாமியாருக்கு ஆகாது வேணா நம்ம எடுத்துக்கலாம். எப்படி அப்படின்னா சமையல் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லாத்தையுமே அவங்க கையில் எடுத்து செயல்படுத்துற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும்.
ம். ம்.
அப்போ அவங்க மாமியாருக்கு ஒரு வேலையும் இருக்காது, அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிறாப்புல இருக்கும். நல்ல விஷயம் தானே.
ம். ம். ரெஸ்ட் எடுக்க நல்ல விஷயம் தானே.
நல்ல மருமக கிடைச்சதுன்னா சரி மருமக நம்ம பையன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா மருமகள்கிட்ட பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிட்டு ரெஸ்ட் எடுத்து இருந்தா போதும். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம், அவன் மாமியாரை அவ்வளோ தாங்கு தாங்குன்னு அந்த பொண்ணு தாங்குறாங்க. என்ன காரணம் தெரியுங்களா? அவங்க வந்து என் பையன் நல்லா இருக்கணும், அப்போ என் மருமக வந்து மருமக கிடையாது, அவ வந்து மகள் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்றாங்க.
ஆயில் நட்சத்திரம் தான்.
ஆமா, ஆயில் நட்சத்திரத்தோடைய மாமியார் சொல்றாங்க.
ம்.
அப்போ அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லுது, இவ்வளோ நல்ல தங்கமான மாமியார் அப்படின்னு சொல்லி அவங்களும் தாங்கு தாங்குன்னு அந்த பொண்ணு தாங்குது.
ம்.
எப்பொழுதுமே சார் புரிதல் இருந்தது அப்படின்னா சூப்பராக லைஃப் ஆகும்.
ம். சரி.
அதனால தான் நான் சொல்லுவேன், நல்ல மருமகள் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆயில நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை தேர்ந்தெடுக்கலாம். இதனால உயிர் பலியெல்லாம் கிடையாது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் நல்ல நிலையில இருக்காங்க. ஃபோன் நம்பர்லாம் இருக்குது, நீங்கள் வேணா ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்க. அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அது தப்பான ஒரு ஆகாதுன்னு ஒரு இறந்துருவாங்க அப்படி இப்படின்லாம் கிடையாது. உண்மையான காரணம் இதுதான்.
ம்.
நல்ல அறிவான மருமக கிடைக்கணும் இருந்தால் ஓகே, சூப்பர்.
விசாகம் வந்து இளைய மைத்துனருக்கு ஆகாதுன்னு ஒரு பழமொழி இருக்கு.
சரிங்க சார்.
இதுக்கு அர்த்தம் என்ன?
அதான் சார், எந்த ஒரு பழமொழி எல்லாம் பழமொழி இருக்குது, அது உண்மையான அர்த்தத்தை நம்ம பார்க்குறோம்.
ம்.
உண்மை என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு 100 விசாகத்தில் பிறந்த பெண்ணோட ஜாதகத்தை எடுத்து அனலைஸ் பண்ணி பார்க்குறேன். அவங்க எப்படி அப்படின்னா பெரும்பாலும் வந்து டீச்சராக இருக்காங்க.
ம்.
டீச்சராக இருக்கவங்க டீச்சர்னா எல்லாருமே டீச்சர் தான்.
ம்.
ஆனால் அந்த டீச்சர் எப்படி இருப்பாங்க, விசாகத்தில் பிறந்த டீச்சர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இப்படி இல்லை தங்கம், அப்படி தங்கம், இப்படி தங்கம்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு டீச்சர், Best teacher.
ஓ! புரியுது. ம்.
சில பேர் சொல்லுவாங்க எங்கள் டீச்சர் போல் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்றவங்க கண்டிப்பாக அங்கே விசாகம் சம்மந்தப்பட்டிருக்கும்.
ம். ம்.
நிறைய விருது வாங்கினவங்க விசாக நட்சத்திரத்தில் டீச்சரை வந்து விருது வாங்கியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. அப்போ அந்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. இப்போ அந்த காலத்தில் வந்து இளைய மைத்துனர் ஆகாது, அதாவது ஒரு அந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குற இடத்துல மாப்பிள்ளைக்கு தம்பி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ இந்த பொண்ணு வந்து ஒரு இடத்துல வாக்கப்பட்டு போகுது, அங்கே வந்து அவங்க தம்பி இருக்காங்க, சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
முன்னாடிலாம் பெரிய குடும்பமாக இருக்கும், சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
தம்பி அதாவது கொழுந்தனாரே சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்க. அப்போ வந்து என்னன்னா இந்த பொண்ணு வந்து எப்படின்னா அந்த கொழுந்தனாரை சின்ன பிள்ளைங்களா இருக்கிறவங்கள தான் புள்ள மாதிரியே நினைச்சு அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. இப்படி இல்லை தங்கம், அப்படி தங்கம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் லைஃப்ல சின்ன சின்ன விஷயத்தை கூட சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்க. அவங்க பின்னாடி பெரிய பிள்ளையா வரும்போது அவங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகுது.
ம்.
அப்போ கல்யாணம் ஆகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க வரக்கூடிய பொண்ணுக்கிட்டே சொல்லுவாங்க, எங்க அண்ணி வந்து தெய்வம் போல.
நாட்டாம குஷ்பு சரத்குமார் மாரியா?
நாட்டாம படத்துல சொல்லுவாங்கல்ல, பசுபதியார் அன்னைக்கிற சரத்குமார் சொல்லுவார்ல, எங்க அண்ணி தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டு தான் செய்யணும் அப்படின்னு.
ஆ. ம். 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 ம்.
எங்க அண்ணி தெய்வம் போலன்னு இந்த சொல்லக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல இருக்குது.
ம்.
அப்ப அண்ணி தெய்வம் போல சொல்லும்போது அந்த இடத்துல சின்ன ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
இது அதனாலதான் இளைய மைத்துனர் ஆகாதே அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஆனா உண்மை நிலைமை இதுதான்.
ம்.
அப்ப நல்ல ஒரு அண்ணி கிடைக்கிறது நல்ல விஷயம் தானே.
நல்ல விஷயம் தான், நல்ல விஷயம்.
ஆனா உண்மை அமைப்பு இதுதான். இது நீ யோசிச்சு விசாரிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம நேர்கள் வந்து நிறைய விசாகத்து பெண்கள் பார்ப்பாங்க, விசாகத்துல பிறந்த பெண்கள் வந்து பார்ப்பாங்க.
ம். ம்.
நல்ல டீச்சர், நல்ல அட்வைசர், அழகான ஆலோசனை சொல்லக்கூடியவங்க.
ம்.
இப்படி தங்கம் அப்படி தங்கம்னு சொல்லி கொடுப்பாங்க. அவங்களை மட்டும் குருவேன்னு சொல்லிட்டோம்னு வச்சுங்களேன், சுத்தி சுத்தி வந்து சொல்லி கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான நபர்.
நிச்சயமா, நிச்சயமா.
அதனாலதான் அவங்க வந்து பொதுவாக விசாகத்துல பிறந்த பெண்கள் வந்து தன்னோட வயசு 10 வயசு கம்மியாக உள்ளவங்களுக்கும் சொல்லிக் கொடுப்பாங்க, 10 வயசு அதிகமாக உள்ளவங்களுக்கும் டீச் பண்ணுவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான நட்சத்திரம்.
ம்.
அந்த காலத்துல ஒரு பெருங்கூட்டமா குடும்பமா இருந்திருக்குது. அதுல வந்து நிறைய தம்பிகள் இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க, சின்ன சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கும்போது பின்னாடி வந்து ஒரு புரிதல் இல்லாத ஒரு பிரச்சனை வரும். அதுக்காக தான் இளைய மைத்துனர் ஆகாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க.
சரி, சூப்பர் வெற்றி, சூப்பர்.
இதான் உண்மையான அர்த்தம்.
இப்போ விசாகத்துக்கு சொன்ன மாதிரி கேட்டைக்கு ஒரு பழமொழி இருக்குது.
சரிங்க, நிச்சயமா.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா மூத்த மைத்துனருக்கு ஆகாது அப்படின்றாங்கல்ல,
ஆமா ஆமா, அது உண்மைதான்.
உண்மையா?
அது எப்படி உண்மைன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க.
ம்.
இப்போ கேட்டையில் பிறந்த பெண் வந்து கணவனுக்காக அருமையாக சர்வீஸ் பண்ணக்கூடிய நபர். எல்லா விதமான சர்வீஸும் சிறப்பாக பண்ணுவாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க, எங்கேயுமே விட்டு கொடுக்காம இருக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த கேட்டையில் பிறந்த பெண்ணுக்கு வந்து உண்டு.
ம்.
அதை கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்திரன் இந்திராணின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்திராணின்னா மிகப்பெரிய வசீகரம், அழகு உடைய பெண்ணாகவும் அவங்க இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரியே வந்து அங்கே வந்து மூத்த சகோதரம் இருக்கிற இடத்துல அவங்க கல்யாணம் பண்ணி போனாங்கன்னா மூத்த சகோதரத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய லைஃப் பார்ட்னர் அமைஞ்சிட்டா பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் அங்கே அமையல வச்சுங்களேன், இங்கே தம்பிக்கு நடக்கிற சர்வீஸை பார்த்து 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 அங்கே ஒரு பிரச்சனையை உருவாகும்.
ம்.
எப்படி கவனிக்கிறா பாரு அப்படின்னு அங்கே வந்து சொல்லும் போது அது அங்கே ஒரு பிரச்சனை வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
இதன் அடிப்படையில் தான் அதை சொல்லி வச்சிருக்காங்க. அதனால அவ்வளோ அழகா சர்வீஸ், அந்த அளவுக்கு சர்வீஸ் மற்றவங்க பொறாமப்படுற அளவுக்கு கணவனுக்கு சர்வீஸ் பண்ணி விட்டு கொடுக்காம எல்லா விதத்திலையும் பார்த்துக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு பெண் வந்து அப்படின்னா கேட்டையில பிறந்த பெண்.
நிச்சயமா, நிச்சயமா.
அதனாலதான் அப்படி சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம அமெரிக்கா முன்னாள் ஜனாதிபதி கிளின்டன், அவங்க ஒய்ஃபு ஹிலாரி கிளின்டன் வந்து கேட்டை சம்மந்தப்பட்டு அவங்க ஜாதகம் அமைச்சிருக்குது.
ம். ம்.
அவங்க வந்து ஒரு இக்கட்டான நிலையில அவரை விட்டு கொடுக்காம அவருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி அதுலேருந்து அவரை மீட்டு எடுத்து நல்ல பெயரை உருவாக்கி வச்சிருக்காங்க.
ம்.
அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
அந்த மாதிரி சப்போர்ட் இருக்கும், அதனால பொறாமை வரும்.
அது அதான் பொறாம வரும், எல்லாருக்கும் பொறாம வரும். இப்படி ஒரு ஒய்ஃப் அமைஞ்சிருக்கால அப்படின்னு சொல்லி மற்றவங்க பொறாமப்படுற அளவுக்கு அவங்களோட செயல்பாடு இருக்கும்.
ம். நிச்சயமா. நிறைவா ஒரு பழமொழி, ஏன்னா எனக்கு தெரிஞ்சுதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க, நிச்சயமா நிச்சயமா.
நிறைவா ஒரு பழமொழி, மூலத்தில் பிறந்தா மாமனாருக்கு ஆகாது அப்படின்றாங்க.
ஓகே. மூல நட்சத்திரத்துல பிறந்த பெண்கள் வந்து எப்படி அப்படின்னா யாரையும் தேடி போக மாட்டாங்க. பொதுவாக தேடி போற குணமே இருக்காது. அவங்க கணவனா வர்றவங்க ரொம்ப தேடி வந்து சின்ன சின்ன விஷயத்திலையும் இவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும் அப்படின்னு கேட்டு நல்லா சரி கேட்க மாட்டாங்க.
இவங்கெல்லாம் ஓப்பனாக எதுவும் கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து சொன்ன, அவர் வந்து கேட்டால் தான் ஆச்சு.
ஆமா, ஓப்பனா கேட்கவே மாட்டாங்க.
ம்.
அவங்களா தேடி வந்து இவங்களோட தேவைகளை புரிஞ்சு செயல்படுத்துற மாதிரியே ஒரு கணவன் அமைஞ்சா மூலம் சிறப்பா இருக்கும்.
ம்.
இங்கதான் மூல நட்சத்திரத்துக்கு நிறைய இடத்துல பிரச்சனை இருக்குது.
ம்.
நிறைய பெண்களோட பிரச்சனை வந்து தன் உணர்வுகளை முழுமையா வெளிப்படுத்த முடியாம இருப்பாங்க, வெளிப்படுத்த மாட்டாங்க.
ம். ம்.
அது கணவன் புரிஞ்சு செயல்பட்டா அது வந்து ஒரு ராஜயோகம்.
ம்.
இப்ப இந்த இடத்துல மாமனார் ஏன் ஆகாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னா, பையன் சரியில்லைன்னு வச்சுங்க, மாமனாரையும் சேர்த்து திட்டுவாங்க.
ம். ம்.
அந்த மூலத்துல பிறந்த பொண்ணு மாமனாரையும் சேர்த்து திட்டுவாங்க.
ம்.
என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்கீங்க, ஏன் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி மாமனாரா அந்த இடத்துல திட்டுவாங்க.
ம். ம்.
மாமனார் மட்டும் கிடையாது, அந்த அவங்க பாரம்பரியத்தை எடுத்து திட்டுவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு ஒரு பாதிப்பு வந்து அங்க வந்து மாமனார் சந்திப்பாரு. பையனால மாமனார் பையன் சரியில்லைன்னா பட்சத்துல வந்து மாமனார் வந்து அந்த இடத்துல திட்டு வாங்குவாரு.
ம். ம்.
அப்போ வந்து மாமனார் இல்லைன்னா மாமனாருக்கு வந்து இந்த திட்டு உழுவாது, பிரச்சனை இல்லை இருக்காது.
ம்.
ஆனா நல்ல சர்வீஸ் பண்ற பையனா இருந்தாங்கன்னா மாமனாருக்கு ஏன் திட்டு விழுவ போகுது? திட்டு விழுவாது.
ம். ம்.
அங்க மாமனாருக்கு பாதிப்பு கிடையாது. இந்த இடத்துல உயிரை பிரிக்கிற விஷயம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா.
எல்லாமே உணர்வுகள் அடிப்படையில தான் சொல்லப்பட்டிருக்குது. இன்னொரு விஷயத்தையும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புறேன். இந்த தோஷங்கள் எல்லாமே பெண்கள் அடிப்படையில தான் சொல்லப்பட்டிருக்குது, ஆண்களுக்கெல்லாம் கிடையாது. ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா, ஆண்கள் ஆயில்யத்துல பிறந்தாலும் மாமியார் இருக்கக்கூடாதுன்னு பாக்குறாங்க, ஆண்கள் வந்து மூணு நட்சத்திரத்துல பிறந்தாலும் மாமனார் இருக்கக்கூடாதுன்னு பாக்குறாங்க.
ம். ம். ம்.
ஆனா அதெல்லாம் கிடையாது. இது இப்ப எல்லாமே அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, தவறுதலா யோசிக்கிறாங்க. அதை ஏன் பெண்கள் அடிப்படையா வச்சு சொல்லியிருக்காங்க?
ம்.
பெண்கள் தான் ஒரு வீட்டோடைய கண்கள், மகாலட்சுமி. அவங்க சந்தோஷமா இருந்தாதான் அந்த குடும்பமே நல்ல நிலையை நல்ல வளர்ச்சி அடையும். அவங்களுக்கு வர்ற சந்ததிகளை அவங்க நல்லா வளர்ச்சி அழைச்சிட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த பெண்கள் வந்து இப்போ ஆயிலத்துல பிறந்த பெண்ணா இருக்கட்டும் சரி, விசாகத்துல பிறந்த பெண்ணா சரி, கேட்டையில பிறந்த பெண்ணா இருக்கட்டும் சரி, மூலத்துல பிறந்த பெண்ணா இருக்கட்டும் சரி, அவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கணும். அங்க வந்து அவங்க உணர்வு நிலையில பாதிப்பு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அந்த வாய்ப்பு வரும்போது அந்த குடும்பமே கெட்டு போறதுக்கான ஒரு சூழ்நிலையை இயற்கையே அமையும்.
ம்.
இதனாலதான் தோஷங்கள் பெண்கள் அடிப்படையாக வச்சு சொல்லியிருக்காங்க.
ம்.
இது எல்லாமே உணர்வுகள் அடிப்படையில தான்.
ம்.
உயிர் பிரிகிற உயிர் வந்து போகும், உயிரை வதைச்சிருவோம் அப்படிங்கிறதுல எதுவுமே கிடையாது.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா வெற்றி. ரொம்ப அருமையா சொன்னீங்க.
சரி,
இனி வரும் காலங்கள்ல வந்து நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்தோட குணாதிசயத்தை பத்தி பேச ஆரம்பிப்போம். ஏன்னா நீங்க இவ்வளோ நட்சத்திரத்தை பேசுனதுனால இது முன்னாடியே சொல்லிடுறேன்.
நிச்சயமா. சரிங்க, சரிங்க,
வருங்காலங்களில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன குணாதிசயங்கள் இருக்கும், அவங்க என்னென்ன வழிபாடு பண்ணால் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை பேசுவோம்.
நிச்சயமா, நிச்சயமாங்க, நிச்சயமாங்க. அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க என்ன பண்ணா ஜெயிப்பாங்க, எல்லாத்தையும் சொல்லிடுவோம்.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
சரிங்க,
ரொம்ப ரொம்ப நன்றி வெற்றி. உங்க பொன்னான நேரத்தை செலவழிச்சு நம்ம நேயர்களுக்கு இவ்வளவு விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்ல வெற்றி.
ரொம்ப நன்றிண்ணா.